ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 9, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். என் கணிதத்தின்படி சிவராத்திரி என்ற வார்த்தையின் முதல் 3 எழுத்துக்களான சி, வா மற்றும் ரா 5, 4 மற்றும் 2 குறிக்கின்றன. மேலும் நான்காவது பதமான 3 3 என்று பொருள்படும். 5, 4 மற்றும் 2 ஆகியவை 11 ருத்ராக்கள் அடங்கிய முழுமையான ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகின்றன. ருத்ரா என்றால் மனிதனை அழவைப்பவர் என்று அர்த்தம். 11 ருத்ராக்கள் என்பது 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் மற்றும் மனம். இவை அற்பமான நிலையற்ற இன்பங்களை பின்தொடர்வதின் மூலம் மனிதனை வழிதவரச் செய்து அவனை பாழாக்கி அளவைக்கின்றன. ஆனால் ஆத்மாவை நம்பி அதை நாடினால் அது அந்த 11இலும் தனது கதிர்களை பாய்ச்சி மெய்யுணர்வுக்கான மனிதனின் முன்னேற்றத்தில் அவற்றை அர்த்தமுள்ள பங்காளிகளாக ஆக்குகிறது. ஆத்மாவிலிருந்து வரும் கதிர்கள் அறிவாற்றலை ஒளிரச் செய்கின்றன. அந்த ஒளிரும் அறிவு மனதை விழிப்படையச் செய்து புலன்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அறிவின் மூலம் ஒருவர் ஞானத்தை நோக்கி முன்னேறுவதற்கான பாதையை தெளிவாக்குகிறது. தெய்வீக அருளமுதம் மார்ச் 7, 1978. இறைவனை அறிய வேண்டும் என்ற ஏக்கத்தால் மனம் ஈர்க்கப்படும் போது மற்ற எல்லா கீழான ஆசைகளும் குறைந்து மறைந்து போய்விடும். அப்போது ஆத்மா பற்றிய ஞானம் தோன்றும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.